ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் மட்டன் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஆனியன் டொமேட்டோ ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிளகு, சோம்பு, பூண்டு, இஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஸ்பைசஸ், ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன், சில்லி ரெண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு இப்போ என்ன எடுத்து வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், சில்லி பவுடர், மிளகாத்தூள். இப்போ எடுத்து வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வெதனதுக்கப்புறம் மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சிம்பிளான மட்டன் கிரேவி ரெடி.